5 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் மத்தியில் நிற்கக்கூடிய இந்த எம்கேஆர் பெரிய குடியாரன். கட்டிங் இல்லாமல் வெளியே வர மாட்டேன். நாடகம் முடியிருக்குள்ளே ஒரு புல்லு சாப்பிடுவேன். இது என் 18ஆம் படிய மேலே சத்தியம், உண்மை. நான் உண்மையை பேச எதுக்கு பயப்படணும்? ஆனால் இன்னைக்கு நான் திருந்தி இருக்கிறதுக்கு காரணம், எத்தனையோ ஏழை மக்கள் வாழ்வுக்கு விளக்கேற்றி வச்சோம். அது பூரா என்னமே நம்மளை சாமியாக பார்க்குது. அப்போ நினச்சேன், அப்போ நம்ம குடிச்சிட்டு இருந்தால் கொஞ்ச நாளில் மண்டையை போட்டுருவோம், நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் இன்னும் லட்சம் பேர்த்த வாழ வைக்கலாமே என்ற ஒரே காரணத்தினால தான் அந்த குடியை விட்டேன். அன்பு உறவுகளே, நீங்கள் குடிங்க. குடும்ப சூழ்நிலை நினச்சி ஒரு தடவை தான் பிறவி நல்லா இருப்பி. உங்க காதம் தொட்டு கேட்குறேன், குடியை விட்டுருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுருங்க. நீங்கள் தான் நல்லா இருக்கணும். நீ மாலை ஓடுற ஆளு இருக்கீங்களா? கை தூக்குங்க. இந்த முருகன் கோயில் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை ஓடுவோம், கை தூக்குங்க. அடுத்த பாயிண்ட் உங்களுக்கு தான் வரப்போகிறேன்.
அண்ணே நான் ஃபர்ஸ்ட் ஐஸ்ண்ணே.
இரு இரு, மாலை ஓடுற சரி, இந்த மாலை ஓடும்போது நீ விரதம் இருக்க சரி, எல்லாரும் எதுக்கு இருக்க? சரக்கை குறைக்க தான் இருக்கியா? ஏய், உங்கள் நியாயத்தில் மண்ணு விழுக. சரக்கு அடிக்காமல் மாலை ஓட்டு விரதம் இருக்க சரி. இந்த கணேஷ் கோயிலில் பீடியெல்லாம் கெட்ட வழக்கம் இல்லையாப்பா, அது போடலாமா? என்ன இதில் கொடுமைன்னா, திருச்செந்தூர் பாத யாத்திரை போகிற ஆளுகள்லாம் அவன் சொல்கிறேன், இந்த மாலை ஓட்டலில் இதோட அவ்வளோதான், 45 நாள் விரதம், அதோட அந்த சரக்கு மயிரெலாம் என் பக்கத்தில் வரக்கூடாதுன்னு ஒருத்தன் சொன்னேன். சரின்னு கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரா நெருக்கி போயிருக்கேன். இவன் போகும்போது இந்த முண்டை நாவகம் பூரா எங்கன பச்சை போட்டிருக்குன்னு பார்த்துட்டே போயிருக்கேன். பச்சை போட பார்த்துக்கிட்டேன், கொடை ரோட்டை தாண்டி ஒன்று இருக்குது, திருச்செந்தூரை ஒட்டி 3 கிலோமீட்டரில் ஒரு கடை வச்சுருக்காங்க. சரி அப்படின்னு மாலையை கலட்டினோடனே சொல்லியிருக்கேன், இந்த கருமத்தை தொடக்கூடாது. இந்த கூட போய் மாலை கலட்டினேன் பாரு, அவன் ஏற்றி விட்டேன். திருச்செந்தூர்லேருந்து நம்ம மதுரை போகிறதுக்கு 4 மணி நேரம் ஆகும், மண்டை காயும்பா, நான் கட்டிங்க போட போகிறேன், உனக்கு வேணும்னா சொல்லு, ஒரு கோட்டு வாங்கிட்டு வரேன். இவன் எங்கள் ஆத்தாமலை சத்தியமாக குடிக்கக்கூடாதுடா, என் பொண்டாட்டி வர கோச்சிட்டு போயிட்டா அப்படின்னு சொன்னோடனே இவன் இந்த பக்கத்தில் இருக்க சாமி கொண்டு வந்து ஊற்றுனோடனே இவன் சொல்லியிருக்கேன், 2 மட்டும் அடிச்சுட்டா போதும்ல, அப்புறம் விட்டுறலாம், 2 மட்டும் எனக்கு ஊற்றுவேன் அப்படின்னு இருக்கேன். 2 ஊற்றுனவுடனே இந்த ஊருக்காரங்க கொடுத்து விட்டாங்க ஒரு காசு, அதை தூக்கி எரிஞ்சிருக்கேன். ஓய் 2 புல்லு வாங்கிட்டு வாடா. அடிச்சு விட்டு இவங்க தான் வீட்டுக்கு வந்திருக்காங்க. இருமுடி அந்த பைய பஞ்சாமிர்தம்ல எங்கே ஓட்டாங்கன்னு தெரியலையா. இது என்ன மயத்துக்கு மாலை ஓட்ட, என்னைக்கு முறிய வந்து வேலுக்கிட்ட உன்னை குத்த போறாரு தெரியல. ஐயா, எத்தனை சாமிகள் நீங்க வேண்டலாம், அத்தனை சாமியும் பக்தி உள்ளது, தெய்வம் உள்ளதுதான், உண்மைதான். மனக்கட்டுப்பாடு மட்டும் ஒன்று இல்லைன்னா நீ எதையுமே மாற்ற முடியாது.
5 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் மத்தியில் நிற்கக்கூடிய இந்த எம்கேஆர் பெரிய குடியாரன். கட்டிங் இல்லாமல் வெளியே வர மாட்டேன். நாடகம் முடியிருக்குள்ளே ஒரு புல்லு சாப்பிடுவேன். இது என் 18ஆம் படிய மேலே சத்தியம், உண்மை. நான் உண்மையை பேச எதுக்கு பயப்படணும்? ஆனால் இன்னைக்கு நான் திருந்தி இருக்கிறதுக்கு காரணம், எத்தனையோ ஏழை மக்கள் வாழ்வுக்கு விளக்கேற்றி வச்சோம். அது பூரா என்னமே நம்மளை சாமியாக பார்க்குது. அப்போ நினச்சேன், அப்போ நம்ம குடிச்சிட்டு இருந்தால் கொஞ்ச நாளில் மண்டையை போட்டுருவோம், நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் இன்னும் லட்சம் பேர்த்த வாழ வைக்கலாமே என்ற ஒரே காரணத்தினால தான் அந்த குடியை விட்டேன். அன்பு உறவுகளே, நீங்கள் குடிங்க. குடும்ப சூழ்நிலை நினச்சி ஒரு தடவை தான் பிறவி நல்லா இருப்பி. உங்க காதம் தொட்டு கேட்குறேன், குடியை விட்டுருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுருங்கண்ணே, நீங்கள் தான் நல்லா இருக்கணும். ஏன்னா அப்படித்தான் சொல்லுவேன், இந்த குடிக்காத ஆளுகளுக்கு மட்டும் இந்த வசனம் நல்லா இனிக்கும். குடித்தாலும் மண்டையை சொரிஞ்சிருப்பேன். கட்டிங்க போட்டு வந்தோம், இப்போ வேற அதை ஞாபகப்படுத்தி இறக்கி விட்டானே, ஏண்டா. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 50 செம்பரி ஆடு வச்சிருந்தேன், பொண்டாட்டி வத்தலைன்னு 2 வப்பாட்டி வச்சிருந்தேன், பேங்கில் 5 வகை நகை வச்சிருந்தேன், லோனு போட்டு டிராக்டரை கடனில் வச்சிருந்தேன். அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அடா அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 50 செம்பரி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், 4 மரசே நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அடா அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அடா அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. மே குடிதான் வேணாமப்பா, குடும்பம் கட்டு போகுமப்பா.
குடிதான் வேண்டாமப்பா, குடும்பம் கெட்டு போகும் அப்பா.
குடிதான் வேணாமப்பா, குடும்பம் கட்டு போகுமப்பா. அப்பவே சொன்னாங்க, அதை யாரும் கேட்கல,
அதை யாரும் கேட்கல,
முதல்ல நானும் கேட்கல. விடிஞ்சா பொழுதடைஞ்சா டாஸ்மார்க் கடைய தேடி நடையா நடந்தும் அதை எண்ணி பார்க்கல.
அதை எண்ணி பார்க்கல.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு போட்டேன், பொண்டாட்டி கொலச வித்து பட்ட தண்ணி அடிச்சு போட்டேன்.
அண்டா அடகு வச்சு குடிச்சிருந்தேன், பொண்டாட்டி கொலுச வச்சு அடகு வச்சு குடிச்சிருந்தேன்.
வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். வள்ளுவன் காந்தி ஐயா தமிழகத்துல பிறந்த பெரிய பெரிய ஞானிகள் சொன்ன வார்த்தைகளை கள்ளிசேரி MKR மதிக்கிறேன். இனிமேல் என் தமிழன் குடிக்க வேணாமுன்னு மேடை மேடைக்கு இந்த பாட்டை படிக்கிறேன். ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 50 செம்பரி ஆடு வச்சிருந்தேன். அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், 4 மரசு நெல்லு வச்சிரு, நல்ல குடும்பத்து பேரு வச்சிரு, அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு.
அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு.
சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு
சுகமாயிருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுமன்னு
மொத மொத குடிக்கும் போது சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகும்னு புதுசா குடிக்கையில மேல பறந்தோம்,
வேணா போராட்டம்
நம்ம மேல பறந்தோம்.
மேல
இருக்கிற விஷம் எதுடா இருக்க இருக்க கொள்ளுதடா, இருக்கிற விஷம் எதுடா இருக்க இருக்க கொள்ளுதடா. அப்பவே சொன்னாங்க அதை யாரும் கேட்கல.
அதை யாரும் கேட்கல.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு, பொண்டாட்டி கொலுச வித்து பட்ட தண்ணி அடிச்சதுண்டு. எல்லாமே முடிஞ்ச பின்னே உடலும் தாண்டா வெந்தது. எல்லாமே முடிஞ்ச பின்னே ஆரம்பத்திலிருந்து குடிச்சு சுகமா இருக்கு சிறுமுளைய பாதிக்குதுன்னு எல்லாமே முடிஞ்சு லோக்கல் சரக்கு 5 மணிக்கு 4 மணிக்கெல்லாம் பல்லு வளர்க்காம குடிச்சதுனால எல்லாமே முடிஞ்ச பின்னே குடலும் தாண்டா வெந்தது. அதிகாலையில தண்ணி அடிச்சவனுக்கு பார்வை இப்போ மங்குது. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 50 செம்பரி ஆடு வச்சிருந்தேன். அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், 4 மரசு நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன், அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த வரதட்சணை கேட்பவனெல்லாம் ஆம்பளை இல்லை, இது ஊரை கூட்டி பொண்ணு வீட்டில் அடிக்கிற கொள்ள. வரதட்சணை கேட்பவனெல்லாம் ஆம்பளை இல்லை, இது ஊரை கூட்டி பொண்ணு வீட்டில் அடிக்கிற கொள்ள. கட்டிய மனைவி நீயும் தான விலை பேசலாமா? காசுக்காக பொம்பளை பிள்ளைய கல்யாணம் செய்யலாமா? ஏய் வரதட்சணை கேட்பவனெல்லாம் ஆம்பளை இல்லை, இது ஊரை கூட்டி கல்யாணத்துல அடிக்கிற கொள்ள. ஒரே விஷயம், இன்னைக்கு நாட்டில் பொண்ணு கிடைக்கலையா? பொம்பளை பிள்ளை ஏமாத்திட்டு போயின்னா சீமக்கரில் மண்டி ஓட்டு செருப்படுத்து உன் தலையில் அடிச்சுக்க. பொம்பளை பிள்ளை எங்கே ஏமாத்துது? சமீபத்தில் புதுச்சேரியில் நடந்துச்சு, ஒரு பச்சை மண்ணை ரெண்டு காம வெறிய இங்கே கருப்பழிச்சு கொலை பண்ணாங்க. பொம்பளை பிள்ளையே கிடைக்கலத்தா. பொம்பளை பிள்ளைக்காக வரதட்சணை வாங்கின ஆளுகள்லாம் அப்போயெல்லாம் இல்லை. அப்போயெல்லாம் கல்யாணம் பண்ணால் இந்தாடா ரெண்டு ஆடை வச்சுக்கடா, ஒரு பால் மாட்டை வச்சுக்க, கடா பொட்டி தான் சீர் வரிசை. இன்னைக்கு நெருக்கிறானே, 80 வேக நகை வண்டி அது இதுன்னு வாங்கிட்டு கடைசியில் போய் பொண்டாட்டிக்கிட்ட வெதரில் எத்து வாங்கி வர்றேன். பூராமே கராத்தே கும்பு. சமீபத்தில் நடந்துச்சுங்க எங்கள் ஊரில். ஃபஸ்ட் நைட்டுக்கு போயிருக்கேன். போனவனே இந்த பொம்பளை பிள்ளைகிட்ட ஏற்கனவே ஒரு வருஷமாக பேசியிருந்திருக்கேன், வீடியோ கால் வர சொல்லியிருக்கேன் குளிக்கும் போது. அது ஏற்கனவே கராத்தையில் 2 பெல்ட்டாக இவனுக்கு தெரியலை பாவம். இவன் ஊரில் நிமிந்தாள் வேலை பார்த்தவன். சரின்னு உள்ளே போனவனே ஐயோ ஐயோன்னு சத்தம் கேட்டிருக்கு நைட்டு 12 மணிக்கு. திண்ணையில் படுத்திருந்த பெருசு என்ன பண்ணணும், போய் என்னப்பா ஏதுன்னு கேட்கணும். ரெண்டு பெருசு வெத்தலையை போட்டே பேசியிருந்துருக்காங்க. சின்ன சிறுசுக புதுசாக இருக்கிறதுனால நம்ம அப்படி தானே இருந்தோம், வாடா போய் வயக்காட்டில் போய் கட்டில் கட்டு போட்டு படுப்போம்னு போயிட்டாங்க. காலையில் மாப்பிள்ளை வெளியே வந்திருக்கேன், காலை கெந்திக்கிட்டு மூஞ்சி இஞ்சிலாம் வீங்கி. அவங்க அம்மா சொல்லியிருக்கு, நல்லபடியாக இருந்துச்சாப்பா, ஏம்மா கடைசி படியாக இருந்திருக்கும், கோலகாரம் முண்டை உள்ளே போட்டு அடிக்கிற நீ ஆத்தாவாடி இல்லை இப்போ கட்டில் சவுண்ட்லாம் டங்கு டங்குன்னு கேட்டுச்சு. அங்கேதாம்மா தூக்கி போட்டு டவுலி டவுலி மாதிரி அடிச்சா. கட்டில் போய் பார்த்துருக்காங்க, கட்டிலாம் முறிஞ்சு கிடந்துருக்கு.
என்ன அப்படியா
எத்திட்டு அடிச்சிருக்கா, டீப் லைட்லாம் அடிச்சிருக்காடா.
அப்படியானே அடிச்சுக்கிட்டாங்க.
அந்த பொம்பளைய உனக்கு ரெண்டாம் தரமா கட்டலாம்னு இருக்கேன்,
அது எனக்கு வேணாம், கல்யாணமே வேணாம்னு.
போயிரு மரியாதையா. வடக்கே வளநாடு வாலி கொண்ட நாடு, தெக்கையான் திருநெல்வேலி சில்லாவான் தச்சின்னா பூமி ஆறாம் பள்ளி கோட்டை 7000 பண்ண மேற்கே மலையாளம் அது மேமலையாள நாடு. அந்த மலையாள நாட்டுல உன்னைய செல்லா பிள்ளையா வளர்த்து உன்னைய வச்சு வளர்க்க முடியாம ஓட்டி விட்டேன் தண்ணியில, ஏ மலட்டாட்டு தண்ணியில. நீ மேனாட விட்டு அந்த வெங்கல பெட்டியில, நீ கீநாடு அழகர் கோயில் இறங்கையிலே என் 18ஆம் படி பெரிய கருப்பை வணங்கி கள்ளிசரி நல்ல கம்மாயா உனக்கு ஊத்தாங்கரையா அந்த உடமரந்தாம் படுக்க என்னை நாடு ஊரா பேரு வாங்க வச்ச என் கள்ளிசரி காளி முனியை வணங்கி.